பாருங்களேன், தேவன் விரும்பின காரியமே இதுதாங்க. அந்த எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த கடைசி நாளில் சொல்கிறாரு, நீங்கள் போய் உங்களுடைய இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட சொல்கிறாரு, நீங்கள் போய் எல்லாத்துட்டையும் உங்களுடைய பொன்னுடைமைகளை கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாரு. எல்லாரும் போய் வாங்கிட்டாங்க. இவ்விதமாய் அவங்க கொள்ளையிட்டாங்களாம் எகிப்தை. ஒரு சுமக்க முடியாத எல்லா பணம், அந்த அது என்ன நகைகள், அந்த தங்கங்களோடு வெளியே வர்றாங்க. ஆனால் வெளியே வந்த ஜனங்களுக்கு எங்கே தான் போகிறாங்கன்னா, ஒரு பெரிய ஷாப்பிங் மால், கடை இருக்கிற இடங்கள்லாம் போல, வனாந்தரத்தில் போகிறாங்க. ஒன்றுமே இல்லை, அவ்வளோ தங்கம், அவ்வளோ பணம், அவ்வளோ எல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு பாட்டில் தண்ணி கூட அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு தண்ணி வேணும்னா யாரை நம்பணும்னா இயேசுவை தான் நம்பணும், தெய்வத்தை தான் நம்பணும். அவங்களுக்கு சாப்பாடு வேணும்னா தேவனை தான் நோக்கி கூப்பிடணும். அவங்களுக்கு இறைச்சி வேணும்னா தேவனை தான் நோக்கி கூப்பிடணும். இன்னைக்கு இந்த ஒரு செல்வ செழிப்பான நாட்டில் நான் இருக்கிறபடினால, என் கையில் நல்ல பணம் இருக்கிறபடினால, எனக்கு நல்ல சொத்து இருக்கிறபடினால, நான் எனக்கு தேவன் வேணாம், என்னுடைய பணமே எனக்கு போதும்னு சொல்லி நம்ம சில நேரங்களில் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, இல்லை, அப்படி இல்லை, அவர் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. ஹல்லேலூயா. எத்தனை பேரால சொல்ல முடியும்? இல்லை ஆண்டவரே, என்னுடைய விசாக்கு மேலாக நீங்கள் தான் எனக்கு வேணும் ஆண்டவரே, என்னுடைய பணத்துக்கு மேலே நீங்கள் தான் எனக்கு வேணும் ஆண்டவரே, என்னுடைய வீட்டுக்கு மேலே எனக்கு நீங்கள் தான் வேணும் ஆண்டவர். சொல்லலாமா? நம்ம கர்த்தருக்கு நம்ம வாயினால் நம்ம அறிக்கையிட்டு, ஆண்டவரே நீங்கள் மட்டும் போதும் ஆண்டவரே, நீங்கள் மட்டும்தான் எனக்கு வேணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம பாடி இந்த ஆராதனை நம்ம முடிக்க போகிறோம். இது இவ்வளோ நேரம் ஒருவேளை நீங்கள் வாயை திறந்து பாடலைனாலும் இப்போ உங்களுடைய முழு இருதயத்தோட வாய்களை திறந்து இருதயத்திலிருந்து இந்த பாடலை பாடலாம். நம்ம எல்லாம் ஒருமித்து தேவனை நம்ம உயர்த்தலாம். ஹல்லேலூயா.
யெகோவா யீரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோ. யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? வாய்களை திறந்து சொல்லுவோம். கர்த்தாவே, நீங்க மட்டும் போதும் ஆண்டவரே. இயேசுவே, நீங்க மட்டும் போதும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே. சொல்லுவோம்,
நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
வாய்களை திறந்து.
யெகோவா எலோஹிம் சிருஷ்டிப்பின் தேவனே, உம் வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்தர் உன்னதர் நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லை.
அவரை போல வேற ஒருத்தர் இல்லை. யெகோவா ஷாலோம்.
யெகோவா ஷாலோம் உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
இந்த கடைசி கவியை நம்ம யாவரும் முழங்காலில் நின்று பாடலாமா?
இயேசுவே நீரே என் ஆத்மநேசர்,
உண்மையான இருதயத்திலிருந்து, அப்பா என் மேல எவ்வளவு அன்பு ஆண்டவரே.
என் மேலே அன்பு கூர்ந்தீர்.
ஒவ்வொரு முறையும் தவறும் போதும் ஆண்டவரே அன்பாய் அணைத்து கொண்டீங்களே.
என்னையே மீட்க உம்மையே தந்தீர்.
ஓ, எனக்காய் உம்முடைய உடலை பிற்கும்படிக்கு கொடுத்தீங்களே ஆண்டவரே.
உம் அன்பிற்கு இணையில்லையே.
ஓ, நான் என் வாழ்நாள் முழுசும் உமக்காகவே வாழ்வேன் ஆண்டவரே.
வாழ்நாள் முழுதும் உமக்காக வாழ்வேன்.
நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே எனக்கு.
நீரே என்றென்றும் போதும்.
உண்மையான இருதயத்தோட.
நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.